Hello friends, welcome to Ramajayam Ramajayam channel. இன்றைக்கி நம்ம சில வீட்டு குறிப்புகள் பற்றி பார்ப்போம் வாங்க. தரையில் எண்ணெய் கறை போக எண்ணெய் கறை பட்ட இடங்களில் கொஞ்சம் கோதுமை தவிடு அல்லது கோதுமை ரவையை தூவி நன்றாக உலர்ந்த பின் ஸ்பாஞ்ச் அல்லது துணியால் அழுந்து துடைக்க வேண்டும். வாஷிங் மெஷின் எளிதில் பழுதாகாமல் இருக்க வாஷிங் மெஷினில் ட்ரையரை உபயோகிக்கும் போது வாஷிங் டப்பிலும் தண்ணீர் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அனாவசியமான அதிர்வுகள் தடுக்கப்படும். மெஷினும் எளிதில் பழுதாகாது. துணிகள் துவைத்த வேலை முடிந்ததும் ஒரு சுத்தமான துணியால் மெஷினில் உள்ளேயும் வெளியேயும் சுத்தமாக துடைக்க வேண்டும். சமையல் பாத்திரங்கள் கரிப்பிடிக்காமல் இருக்க சமையல் செய்வதற்கு முன் சமையல் பாத்திரங்களின் மேல் பாகத்தில் உப்பு கரைசலை தடவி உலர வைக்க வேண்டும். சமையல் செய்வதற்கு முன் சமையல் பாத்திரங்களின் மேல் பாகத்தில் சோப்பு கரைசலை தடவி உலர வைக்க வேண்டும். சமையல் செய்வதற்கு முன் சமையல் பாத்திரங்கள் மேல் பாகத்தில் அரிசி மாவு, தவிடு, சாம்பல் இவைகளில் ஒன்றை தண்ணீர் விட்டு குழைத்து தடவி உலர வைக்க வேண்டும். பாத்திரங்களில் எண்ணெய் பசை போக கோதுமை சலித்த தவிட்டை தண்ணீர் சேர்க்காமல் தடவி அழுத்தி தேய்த்து துடைத்து தண்ணீர் விட்டு கழுவ வேண்டும். தோசைக்கல், வாணலி போன்றவற்றில் எண்ணெய் பிசுபிசுக்கை போக்க புளித்த மோரை தடவி அழுத்தமாக தேய்த்து நன்றாக உலர்ந்ததும் துணியால் துடைக்க வேண்டும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.